இந்த முன்னோட்ட வெளியீடு நிகழ்வுக்கு வந்திருக்கிற ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்கள், அண்ணன்கள், தம்பிகள், சகோதரர்கள் அனைவரையும் mangai குழுவின் சார்பாக வரவேற்கிறேன். தமிழ்நாட்டில் கண்டென்டே இல்லாம நடத்த முடிகிற செயல்கள் இரண்டு. ஒன்று கட்சி ஆரம்பிக்கிறது, ரெண்டாவது இந்த மாதிரி முன்னோட்ட நிகழ்வில் வந்து பேசுறது. ஒரு படத்துல ஒரு 3 நாள் அல்லது 4 நாள் நடிச்சுட்டு அந்த மொத்த படத்தை பற்றி உங்களுக்கு சொல்றது இருக்குல்ல, அது இயக்குனர் கதை எழுதுகிறத விடவும் நமக்கு வந்து நிறைய கற்பனை திறன் வேணும். இங்க ரொம்ப நெகிழ்வா இருந்தது எனக்கு இயக்குனர் அவருடைய மனைவிக்கு நன்றி சொன்னது. முடிந்தால் அவர் ஒரு நிமிஷம் பத்திரிகையாளர்களை சந்தித்து விட்டு போனால் நல்லா இருக்கும். எங்க அண்ணன் நிகில்
மேடம் வாங்க madam, please come to stage. இல்லை, நாங்கள் இது ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டில் எடுக்கணும்னு நினைச்சோம். இயக்குனர், ஹீரோயின், அவங்க இயக்குனரோட ரியல் ஹீரோயின், ரியல் ஹீரோயினோட சேர்த்து.
அவர் பாப்பாவே வந்துடலாமே, குட்டி பாப்பா. இல்லை, எனக்கு திருப்பியும் அந்த இடத்துல இருந்து தான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு இயக்குனர் அவர் இயக்குனராகவே காத்திருந்து இயக்குனராக முடியுமா? அப்படியே ஆனாலும் அவர் எந்த மாதிரியான படம் எடுக்கிறது அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது அவர்களுடைய மனைவி தான். இல்லை சினிமாவே விட்டுட்டு வேற தொழிலுக்கு போறதா அப்படிங்கிறது அவங்க கொடுக்கிற நிர்பந்தத்திலும் நெருக்கடியிலும் தான் இருக்கு. அவருடைய 15 வருட போராட்டத்தில் அவர் சொன்ன மாதிரி இருந்த அவருக்கும் அவரை போன்ற இயக்குநர்கள் இயக்குநர்களாக காத்திருக்கிறவர்களின் மனைவிகளுக்கும் இந்த படம் அர்ப்பணிப்பாக இருக்கட்டும் என்று நான் கருதுகிறேன். ஒரு உதவி இயக்குநராக பணிபுரிந்துவிட்டு இயக்குநராக வரும்போது அவருக்கு முன்னால் 2 தேர்வுகள் இருக்கின்றன, 2 பாதைகள் இருக்கின்றன. ஒன்று, நட்சத்திரங்களின் பின்னால் அலைந்து நடந்து ஒரு பெரிய வணிக படம் செய்து வாழ்க்கையில் அப்படியே எல்லாம் செட்டில் ஆகிறதுங்கிறது ஒரு பாதை. ஒரு நல்ல கதையை சமூகத்திற்கு நல்ல செய்தியை சொல்ல வேண்டும் என்பதாக ஒரு படம் செய்வது என்பது இன்னொரு பாதை. முதல் பாதை புத்திசாலித்தனமானது, இரண்டாவது பாதை பொறுப்புள்ளது. இதில் இயக்குனர் இரண்டாவது பாதையை, பொறுப்புள்ள பாதையை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவருக்கும் அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்.
தயாரிப்பாளர் மதிப்புக்குரிய ஜாபர் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வந்தனங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கார்த்தி ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணாரு. அந்த பெயர் குழப்பம் அப்புறம் சொல்றத. ஃபோன் பண்ணி, சார் ஒரு படம் தேனியில் ஷூட்டிங் நடக்குதுன்னு தேதி கேட்டாரு. படம் ஓகே, எனக்கு என்ன என்னுடைய கதாபாத்திரம் என்ன அப்படின்னு கேட்டேன். நான். போலீஸ் சார் அப்படின்னாரு. நான் சொன்னேன், என்ன விட்டுருங்க, 5 வருடத்தில் நான் நடிக்க வந்த 5 வருஷம் ஆச்சு. இந்த 5 வருடத்தில் சைலேந்திர பாபு யூனிஃபார்ம் போட்டிருந்த நேரத்தை விட நான் அதிகமாக யூனிஃபார்ம் போட்டிருந்திருக்கேன். அதனால எனக்கு போலீஸ்னா வேண்டாமே அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்னார், இல்லை இயக்குனர் நீங்க தான் அந்த கதாபாத்திரம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாரு அப்படின்னாரு. மகிழ்ச்சியா இருந்தது. அந்த அளவுக்குலாம் நம்ம இன்னும் வளரல, நம்ம தான் சொல்லணும், நம்ம தான் பண்ணணும்னு ஒரு இயக்குனர் சொன்னாருன்னா அதற்காக போகணும் அப்படின்னா அதற்காகத்தான் போனேன். போனா அங்க இந்த கதாபாத்திரம் வேறொன்றாக, இந்த கதையில் மிகவும் அழுத்தம் கொண்ட ஒரு கதாபாத்திரமாக இருந்தது. அதற்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றபடி உங்களை எல்லோரையும் போல இந்த படத்தை நான் ஆவலோடு காண காத்திருக்கிறேன். இந்த படம் துஷ்யந்த் அவர்களுக்கு முதல் படம். எந்த இடத்திலும் அவர் வந்து அவங்க அப்பா ஒரு தயாரிப்பாளர், ஒரு வெற்றிகரமான ஒரு குணச்சித்திர நடிகர். எந்த இடத்துலையுமே அந்த எந்த உரிமைகளையும் எடுத்துக்கொள்ளாமல் ஷார்ட் நேரத்துல தான் அவர் வந்து ஹீரோங்கிறதே தெரிஞ்சது. அப்படி ஒதுங்கி இதற்காக ஒரு அர்ப்பணிப்போடு இருந்த ஒரு தம்பியாக நான் பார்த்தேன். அவருடைய வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை உங்கள் சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது சாவித்ரி, சுமிதா பட்டேல், நந்திதா தாஸ், ரேவதி, அர்ச்சனா, அந்த வரிசையில் ஒரு அழுத்தமான கதாபாத்திரத்திற்கு எப்போதுமே தயாராக இருக்கிற அன்புக்குரிய ஆனந்தி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படத்துல 3 நாள் அவரோட தான் எனக்கு ஒர்க் இருந்தது. ஆனால் ஒரே ஒரு ஷாட்ல தான் சேர்ந்து வரணும். மற்றபடி அவங்க வந்து ஒரு அந்த இணைந்த காட்சிகளில் இல்லை. இந்த படம் அவர் நடிப்புக்கு மட்டுமல்ல, அவருடைய தேர்வுக்கும் ஒரு அழுத்தமான படமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். மற்றபடி சக கலைஞர்கள், இசையமைப்பாளர், அவர் ரொம்ப அழகா ஒரு இசை மாதிரி தான் அவர் பேசிட்டு போனார். வந்து தயங்கி ஆரம்பிச்சு ஒரு பேரருவியாக பொழிந்து விட்டு போயிருக்கிறார். அவருக்கும் ஒளிப்பதிவாளர் உள்ளிட்ட நடன இயக்குனர், இங்கே வந்திருக்கிற அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்கள், உதவி இயக்குநர்கள், இணை இயக்குநர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிறப்பான நன்றி. ஒரு காட்சி, சினிமாவில் வர காட்சி மாதிரி நடந்த கார்த்திக், எனக்கு ஃபோன் பண்ணது இந்த கார்த்திக்னு தெரியாது. அவர் பேரை நான் ஏதோ ஒரு விஷயத்துல சரவணன் நான் மனசுல வச்சுக்கிட்டேன். அவர் இறங்கினோடனே வந்துட்டேன் அப்படின்னு. சரி, அப்படியே வந்து திரும்பி போனீங்கன்னா கொஞ்ச தூரம் நடந்து வந்தீங்கன்னா அப்படியே லாட்ஜுக்கு வந்துருங்க அப்படின்னு. ஸோ நாங்கள் ரொம்ப தூரம் நடந்துட்டோம் சினிமாக்குள்ள, படப்பிடிப்புக்கு போன இடத்துல நடந்து வாங்கன்னு சொல்றாரு அப்படின்னு. இல்லைங்க, ஆரம்பமே தப்பா இருக்கு, சொல்லுங்க நான் வேணா இப்படியே போயிடுறேன் அப்படின்னு. அப்புறம் வண்டி வந்தது, எல்லாம் நடந்ததுங்க. அங்க போய் பார்த்தா இவர் இருக்காரு. நான் உண்மையிலேயே கார்த்தி தான் தயாரிப்பாளர் நினைச்சிட்டாங்க. என்ன கார்த்தி நம்ம படமா இங்க இருக்கீங்கன்னா, சார் நான் தான் உங்ககிட்ட பேசினேன், பேசினது சண்டை போட்டது நீங்க தானே அப்படின்னா ஆமான்னாரு. அப்படி ஒரு மோதலோடும் காதலோடும் இந்த படத்தில் கார்த்தியுடனான உறவு இருந்தது. மீண்டும் ஒரு முறை தயாரிப்பாளர், இயக்குநர்கள், கலைஞர்கள், நடிகர்கள் அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.